எல்லோருக்கும் வணக்கம். அம்மா உங்களுக்கு இன்றைக்கி ஒரு சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு லைவாக காட்ட போகிறேன், பாருங்கள். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்லாம் நான் சொல்கிறேன். அப்படியே அந்த வீடியோவில் பாருங்கள். கொத்தமல்லி, புதினா, தக்காளி, வெங்காயம்லாம் போட்டு ஒரு துவையல் தான் இன்றைக்கி டிஃபனுக்கு சட்னி தான் அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அரை கப்பு தேங்காய், ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அரை பெரிய வெங்காயம், அரை வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன். வரமிளகா 2 வரமிளகா எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன். இதான் இன்க்ரீடியன்ஸு. நான் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன், பாருங்கள். அடுப்பை ஆன் பண்ணிக்கிட்டு அது கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டும் கருகாமல் லேசாக செவக்கிற அளவுக்கு சிம்மில் வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா போட்டுங்க. நான் ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதோட வரமிளகா சின்ன 2 வரமிளகா, காரம் இல்லாத மிளகா தான் அது போட்டிருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வணக்குங்க, கருவாமல் வணக்குங்க, கருகி போயிடக்கூடாது.
ஒரு 50% வணங்கின உடனே தக்காளி பழம் சேர்க்குறேன். சட்னி வணங்கினோன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு இதுலேயே சேர்த்துக்கலாம். இதோட அரைக்கட்டு புதினா, ஒரு அரை கப்பு கொத்தமல்லி தழை, இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க இதில். இது ரெண்டுமே எங்கள் கார்டன்லேருந்து பறிச்சது. நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. புதினா தழை நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அதான் சட்னி வந்து உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். கூட பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சட்னி வாசமாக இருக்கும்.
தக்காளிலாம் கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பச்சை வாசம் அடிக்காமல் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலையும் அரை கப்பு தேங்காய் துருவலும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். வெளிநாட்டில் ஃப்ரோசன் தேங்காய் பூ தான் கிடைக்குது. தேங்காயும் கிடைக்குது, அது சில சமயத்தில் அழுகி போயிடுது. அதனால் நாங்கள் ஃப்ரோசன் தான் வாங்குவோம். சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிட்டா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் அந்த மாதிரி சேர்த்துக்குவேன். அம்மா செய்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப இஞ்சி போட்டுறாதீங்க, அப்புறம் கொஞ்சம் ஒரு மாதிரி தொண்டைக்கு கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்னதாக கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதுனா கொஞ்சம் வேணுமா புளி சேர்த்துக்கலாம். இல்லை வேணான்னா தக்காளியே போதும். இது கொஞ்ச நேரம் சாப்பாட்டுக்கு கூட போட்டு சாப்பிட்லாம். இந்த சட்னி கெட்டியாக எடுத்து வச்சுக்கிட்டா கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்துக்கிட்டா டிஃபனுக்கு சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு இதுக்கு பிரயோஜனமாக இருக்குது இந்த சட்னி. பேச்சுலர்ஸு, வேலைக்கு போகிறவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா 2-3 நாளைக்கு வரைக்குமே நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதான் வதக்கிட்டேன். இதை ஆற விட்டு அரைக்கிறப்ப உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்கிறேன். கொஞ்சம் கரண்டியில் வந்து எண்ணெய் விட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு, உளுந்தம்பருப்பு ரெண்டையும் கலந்து அது பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதை போட்டு இந்த சட்னியோடைய கடைசியாக போட்டு அரைச்சிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், அம்மாவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.